பண்ருட்டி அதிமுக முன்னாள் எம்.எல்.ஏ. சத்யா பன்னீர்செல்வம் வீடு மற்றும் அவரது கணவர் தொடர்புடைய இடங்களில் 2-வது நாளாக இன்றும் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அதிமுக எம்.எல்.ஏ.வாக இருந்தவர் சத்யா பன்னீர்செல்வம். இவரது கணவர் பன்னீர்செல்வம் அதிமுக ஆட்சியில் பண்ருட்டி நகராட்சி தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். அப்போது நகராட்சி பேருந்து நிலையத்தில் இருசக்கர வாகன நிறுத்துமிடம் டெண்டர் விட்டதில் ரூபாய் 20 லட்சம் வரை மோசடி செய்ததாக சத்யாவின் கணவர் பன்னீர்செல்வம் மீது புகார் எழுந்தது. இது தொடர்பாக பன்னீர்செல்வம், பண்ருட்டி முன்னாள் நகராட்சி ஆணையர் பெருமாள் உள்ளிட்ட 6 பேர் மீது கடலூர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு கடந்த 27ஆம் தேதி வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் நேற்று காலை முதல் பன்னீர்செல்வத்தின் வீடு, அலுவலகம் மற்றும் அவரது நண்பர்கள் மற்றும் தொழில் பங்குதாரர்கள் தொடர்புடைய இடங்களில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இதில் ரூபாய் 15.64 கோடி மதிப்பிலான 47 ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்றும் பன்னீர்செல்வம் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் தொடர் சோதனை நடத்தி வருகின்றனர்.